ஆ, எப்பொருள் யார் யாருவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த உடம்பை சுத்தம் செய்வதை பற்றி, உடம்பை சுத்தம் செய்வது, உள் உடம்பை
ம்.
சுத்தம் செய்வதை பற்றி அர்னால்ட் எகர்ட், அஹ், ஜெர்மனி அர்னால்ட் எகர்ட் உண்ணாநோன்பு அப்படின்னு சொல்றார். அது அதுக்கு ஃபாஸ்டிங்கிறார். இந்த ஃபாஸ்டிங்னாவே என்னன்னா சுத்தம் செய்தல் அர்த்தம். நோன்பு இருத்தல், பட்டினி இருத்தல், அஹ், அதாவது ஆரோக்கியத்தை பெற நினைப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இதை வந்து தப்பு தப்பா பயன்படுத்துவாங்க எல்லாரும். ஆஹ் அப்படி பட்டினி இருந்து சாகிறது, உண்ணாநோன்பு இருந்து சாகிறது, இதெல்லாம் வந்து வேற. அது வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். அந்த விஷம் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் வெளியே எடுக்க தெரியலைன்னா அந்த விஷம்தான் மனிதனை கொலை செய்யுமே தவிர ஒரு நாளும் இந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப உள்ளுறுப்புகள் சாகிறது இல்லை. உள்ளுறுப்பு சாகிறது இல்லை. ஆனால் தங்கிட்ட இருக்கிற விஷத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சிருது எல்லாமே.
ம்.
அதுதான் நடக்குது. அதை எடுக்க தெரியல. அதுக்கு எடுக்க தெரியறதுக்கு தண்ணீரும் சுத்தமான கீரையும் வேக வைத்த கீரையும், அதைத்தான் இவர் எழுதியிருக்காரு. எவ்வளவு நுட்பமா ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா உறுப்புகளுமே தங்கிட்டு இருக்கிற விஷத்தை பூரா எங்கிருந்து வந்துச்சு அங்க கொண்டு போய் வச்சிருது.
ஆஹா.
எங்கிருந்து வந்துச்சு திருப்பி அங்கே கொண்டு போய் வச்சிருது. அதான்.
எந்த வழி எந்த வழியை வந்ததோ அந்த வழியை கொண்டு சேர்த்துரு.
ஆஹ் இது யாருக்குமே தெரியல. குப்பை எங்கிருந்து வந்துச்சா குப்பை அங்கே கொண்டு போய் வச்சிருது. நம்ம எங்கிருந்து தான் போட்டோம், அது அப்படியே உள்ள போய் வேற ஒன்றும் இல்லை. நேரடியாக நம்ம எதுக்கு எந்த வாய் வழியே போடுறது நேராக இரைப்பைக்கு போகுது. அப்படியே நகர்ந்த நகர்ந்த சிறுகுடல், அப்புறம் பெருங்குடல், அப்புறம் மலக்குடல் வந்து வெளி. இதுதான் இதுதான் என்னுடைய வழியே. அந்த முப்பது அடிக்குள்ள தான் போயாகும். ஆனால் உடம்பு உறிஞ்சிக்குது எல்லாத்தையும்.
ம்.
வெளியிருந்து வெப்பத்தை உறிஞ்சிக்குது, வெளியிருந்து காற்றை உறிஞ்சிக்குது. காற்றுல முக்கியமாக நாலு இருக்கு. நைட்ரஜன், அது முக்கியமானது நைட்ரஜன். ரெண்டாவது ஆக்சிஜன், மூணாவது ஆர்கான், ஆர்கான்கிற ஒரு வாயு, கார்பன். கார்பன்ல ரொம்ப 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 குறைவா இருக்கு. கார்பனே நம்ம காற்றுல இருக்காது, உம், நம்ப முடியாத அளவு குறைவா இருக்கு. இது நாலும் கலந்து இது பல கோடி ஆண்டா இந்த அளவு இருக்கு, பல கோடி ஆண்டா. நம்ம வயிற்றுக்குள்ள போ வயிற்றுக்குள்ள ஒரு உருள் உள்ள உணவுப் பொருள் போச்சுன்னா இரைப்பையில காற்று கிடையாது, இரைப்பைக்கு உள்ள காற்று கிடையாது, இருட்டு இவ்வளோதான் இருக்கு. இருட்டுக்குள்ளதான் எல்லாமே போயிட்டு இருக்குது. என்ன நடக்குதுன்னு யாருக்கும் வெளிச்சம் போட்டதே கிடையாது, என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அதனாலதான் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் எக்ஸ்ரே கண்டுபிடிச்சானுங்க. அதுவுமே திடப்பொருளைத்தான் பா திடப்பொருளைத்தான் கண்டுபிடிச்சு திடப்பொருளைத்தான் கண்டுபிடிச்சு கொடுக்கவே தவிர அங்க இருக்கிற நரம்பு மண்டலத்தையோ சதை மண்டலத்தையோ எதையும் காட்டாது. எம்ஆர்ஐ ஸ்கேன் படம் எடுத்து பார்த்தாலும் கூட ஏதாவது திடப்பொருளை
அதை அதில் கூட இருக்கிற இந்த வயிறு ஃபுல்லாக எனக்கு பெருசாக இருக்கும். எக்ஸ்ரே எடுக்கும்போது இங்கே இருக்கிற கலீஜை காமிக்கிறது இல்லைங்களே.
ஆ எதையுமே காட்டாது.
ஏதேனும் ஒரு சின்ன கட்டி இருக்குதுன்னா காமிக்குதுன்றாங்க குடல்ல.
ம்
ஆனால் இவ்வளோ கலீஜ் இருப்பு இவ்வளோ கலீஜ் இருப்பு நிற்குதுன்னு காமிக்க முடியலைங்க.
மற்றபடி காட்டவே காட்டாது, எதையும் காட்டாது. என்னமோ காட்டுறது புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்போ தோல் மண்டலத்தை காட்டுறதில்ல, சதை மண்டலத்தை காட்டுறதில்ல, ரத்தம் இங்கேயே நம்ம இதுவே அஞ்சு காட்டலாம்.
ம்.
தோல் மண்டலம் கண்ணுக்கு தெரியுது, அது கீழே இருக்கிற சதை மண்டலம், அது கீழ இருக்கிற எலும்பு மண்டலம், அது அதோட ஒட்டிட்டு இருக்கிற நரம்பு மண்டலம், சதையோட நரம்பு ஒட்டி இருக்குது, சதையோட எலும்பு ஒட்டிட்டு இருக்குது, அது வேற ரத்தம் வேற இருக்குது.
ம்.
ரத்தத்தை வந்து வெளியே எடுத்து பண்றீங்க. ஆனால் அந்த ஸ்- எதுவுமே இது அப்படின்னா நம்ம கற் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம உடம்புல ஒரு பன்னிரெண்டு வகையான அடுக்கு இருக்குது. அப்படியே பன்னெண்டு வகையில் காட்டுச்சுன்னா யாருக்கும் புரியாது. எது முன்னாடி இருக்குது, எது பின்னாடி இருக்குது, எது அப்படி கச கச. ஒரு படத்தை எடுத்தோம்னா மூஞ்சி மட்டும் இருந்தா பரவாயில்ல, நம்மளது எல்லா பன்னெண்டு அடுக்கும் காட்டுச்சுன்னா கொயங் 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 கொயன்னு இருக்கும். அடேங்க அப்ப இதுவே பிரச்சனை. என்னது இதுவே?
இதுவே பிரச்சனை பிரச்சனை.
ஆமா. இப்ப ஜெராக்ஸ்ல எடுக்கிறப்ப ஜெராக்ஸ் கொஞ்சம் ஜெராக்ஸ் எடுக்கிறப்ப கொஞ்சம் நகுத்துன்னா கசகசன்னு தெரியுதுல, அதே மாதிரி தான்.
ம்.
பன்னெண்டையும் காட்டுச்சுன்னா எ- எது புரியும் உனக்கு? எது முதல்ல என்ன? இயற்கையினோட ரகசியம் என்பது சாதாரண விஷயம். பாருங்க, பன்னெண்டு அடுக்கு எதுக்கு? எக்ஸ்ரேல எடுத்தீங்கன்னா அந்த எலும்பு மட்டும் தான் தெரியுது.
ஆமாம்.
ம். அதுக்கு முன்னாடி இருந்த சதை எங்க? அதுக்கு முன்னாடி இருக்கிற இப்படி கேள்வி கேட்டோம்னா, இந்த ஒளி ஊடுருவி போகுது, அது உள்ளே இருக்கிற பொருளை காட்டுது. திட பொருளை தான் அதுவும் காட்டுது பாரு. எலும்பு வந்து கடுமையான கால்சியம், கடுமையான எலும்பு, கடுமையான பாறை, சுண்ணாம்பு பாறை. கடல்ல வந்து சுண்ணாம்பு பாறை, கடல்ல வந்து சுண்ணாம்பு பாறை இருக்கும். பவளம், பவளப்பாறைகள், பவளம் இருக்கு இல்லையா, பவளம், பவளமெல்லாம் வந்து பூச்சி தான்.
ஆமாம், ஆமாம்.
பவளம்ங்கிறது ஒரு வகையான பூச்சி. பவளங்கிறது
ஒரு வகையான பூச்சி.
பூச்சி, அதுதான் கட்டுது. நம்ம பல்லு உற்பத்தி ஆகுது இல்ல, அதெல்லாம் பூச்சி தான் கட்டுது.
ஆமாம்.
பூச்சி
ஆ.
பூச்சி கட்டி தான் உருவாக்குது. பூச்சி கட்டி தான். இப்போ எப்படி அதை நான் தானா வளரும்? அது பூச்சி தான் எல்லாமே. அப்புறம் அது நல்ல பெருசானதுக்கப்புறம் அது ஐம்பது வருஷத்துக்கு நிற்குது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது கீழே தான் இந்த வேர்ல தான் எல்லாம் இருக்குது தவிர மேலே க அஹ் அந்த ஒன்றும் இருக்காது. அதுதான் அந்த பல். அதெல்லாம் பல்ல தொட்டா ஒன்றும் பண்ணாது, வலிக்காது. நகை மாதிரி தான். நகை அவ- நி- அஹ் நகை வந்து வெளியே வந்துட்டா வலிக்காது இல்லையா? நகத்தை வெளியே வந்துட்டா வலிக்காது.
ஆமாம். வலிக்குது.
சரி, அஹ் வலிக்காது. அதுதான் பெரிய ரகசியம். அதே உள்ள இருக்கிற நகை வலிக்குது, அது வெளியே வந்த நகை வ- வ- வலிக்கிறது, அதுலயே செத்து போகுது. ஆச்சரியம்தான். எல்லாமே வந்து புரிந்து கொள்ள முடியாத மர்மம் இல்லை. அது அதன் வேலையை செய்து நீ தான் வாய் ருசியும் பசியும் புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாரு? வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது உள்ளே இருக்கிற எந்த பொருளும் சாவதில்லை. எந்த பொருளும் சாவதில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓ, இப்ப வயிற்றுக்கு வேலை கொடுக்கறப்ப நம்ம வாழ்க்கை நீட்டிக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இது அது தெரியாம உள்ள ஊத்திக்கிட்டே இருக்கிறான். அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, நீங்க அப்படி வர்றப்ப தண்ணீர் அருந்துங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த வயிற்றுக்கு ஒரு வகையான அந்த குளிர்ச்சி, வயிற்றுக்கு ஒரு வகையான குளிர்ச்சி அது உணர முடியுது. இந்த ஐம்பது மில்லி சாப்பிட்றப்ப அந்த அந்த நிதானமா அந்த ஐம்பது மில்லி சாப்பிடும் பொழுது அவ்வளவு வகையான ஜில்லுன்னு ஒரு வகையான தூய்மை, ஒரு புரிதல இங்க போட்டோம்னு எல்லா பக்கம் பரவும் நல்லா தெரியும். அந்த ஐம்பது மில்லி அந்த அந்த குளிர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க அது அமைதியா போயிட்டே இருக்கு. அது அமைதிப்படுத்துறது நம்ம வேலை.
அமைதியை அமைதிப்படுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அமைதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். படுத்து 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 படுத்து, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அடிமேல் அடி மிதிச்சுட்டே வரணும், அடிமேல் அடி வச்சுட்டே வர சொல்றாங்க. அடிமேல் அடி வை, அடிமேல் அடி வை, அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும்பாங்க.
நகர ஆமாம்.
அதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டே இருங்க. ஏன்னா இது வந்து பரிணாம தொ- பரிணாம தொடர்ச்சி, ப- பல கோ- பரிணாம தொடர்ச்சி, பரிணாம தொடர்ச்சின்னா பல கோடி ஆண்டா இருக்கிற ஒரு வழிமுறை, பல கோடி ஆண்டா இருக்கிற ஒரு பிரச்சனை. ஏன்னா மனம்ங்கிறது இயற்கை கொடுத்தது, உயிர் கொடு அ- அ- இயற்கை கொடுத்தது, இந்த உடம்பு எல்லாம் கட்டமைக்கிறது பூரா எல்லாமே இயற்கை தான்.
ஆமாம்.
இது இந்த சிந்தனையே நமக்கு தொண்ணூத்தி ஒன்பது நம்ம எல்லாம் இயற்கையால் வந்தோம், இயற்கை தான் எல்லாம் கொடுத்ததுங்கிற சிந்தனையே இல்லை யாருக்கும். அதெல்லாம் நம்ம இஷ்டம், என்னது
நம்ம இஷ்டம்.
அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தொண்ணூத்தி நூறு பேரும் அப்படித்தான். அந்த பாடம் நடத்தும் பொழுதுதான், அது அந்த நடத்தும் பொழுதுதான் ஓ எல்லாம் இயற்கையில் நடந்துகிட்டு இருக்குது. அவர் சொல்றாரு, it is part one significant for our time degeneration. Generation degeneration, ஜெனரேஷன்னா உற்பத்தி, டீஜெனரேட்னா கீழே போனது, அதாவது உற்பத்தி ஆகாம செயல் இழந்து போனது. ரயில் அப்படி ரயில் டி ரயில் ஏறுறது இறங்குறது மாதிரி. ஆக நம்ம இந்த உண்ணாநோன்பு இருக்கிறப்ப என்ன நடக்குதுங்கிறத அவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சார். அதுதான் பெரிய ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி பண்ணும் பொழுதுதான் வெங்கடேசன் உண்ணாநோன்பு அப்படின்னு இருக்கிறப்ப உடலில் என்ன நடக்கிறது என்பதை தனித்தனியே எழுதினார். ரெண்டு புத்தகம் எழுதினார். இது வந்து சளி குறைந்த உணவு, இதுலேயும் உண்ணாநோன்பு பற்றி சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
தனிப்பட்ட முறையோட அந்த தனிப்பட்ட முறையும் ரேஷனல் ஃபாஸ்டிங் அப்படின்றத பற்றி எழுதியிருக்காரு. இது இது தனி, இந்த புத்தகம் தனி, இந்த புத்தகம் தனி.
இதில் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இருக்கிறது எதுங்க ஐயா?
ரெண்டுமே முக்கியம்தான்.
ஆஹா.
இந்த ரெண்டுமே. ஆனா வெங்கடேசன் அதிகமா இந்த உண்ணா நோன்பு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டார். ஏன்னா சித்தர்கள் வந்து எப்படி இருந்தாங்க ரெண்டாயிரம் ஆண்டு, மூ- ஆயிரம் ஆண்டு, நூறு ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அவங்க எப்படி ஏன் குகைக்கு போனாங்க,
ஆ. ஆ.
அப்ப குடும்ப வாழ்க்கையில முறையா முடிச்சுட்டு, குடும்ப வாழ்க்கையில முறையா செஞ்சுட்டு, செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு, அப்புறம் அந்த தலைச்சம் பிள்ளை முதல் பிள்ளைகிட்ட எல்லா பொறுப்பும் ஒப்படைச்சிக்கிட்டு, இது எல்லாம் நடக்கிறது தான். பையனுக்கு, மூத்த பையனுக்கு அது மாதிரி தான்.
ஆமாம்.
அவன் அவங்க போய் தனியே விடுதலை அடைகிறாங்க, மருத்துவராக மாறுறாங்க. அவங்க எப்படி முக்தி அடைஞ்சாங்க? மறைந்து வாழ்றாங்க, முக்தி அடைகிறாங்க, வெளியே வர்றதில்ல. ஏன்னா அவங்க அந்த வேலையை முடிச்சுக்கிட்டாங்க.
இங்கே இருக்கு, இங்கே கிடைக்கும், இங்கே கிடைக்குமே அந்த புக்கெல்லாம் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு?
தொழிலுக்கு போ ஆ, எல்லாமே கிடைக்குது. எல்லாமே இது இது இந்தியாவில் பிரிண்ட் அடிக்கிறது தான்.
ஆஹா.
ஆமாம் ஆமாம், இந்தியாவில் பிரிண்ட் இது போட்டால் வந்துடும். ரேஷனல் ஃபாஸ்டிங் போட்டால் வந்துடும். மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் போ மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் ரெண்டும் ரொம்ப. இதை தான் வந்து வெங்கடேசன் ஆராய்ச்சி. நான் நான் சிறு வயதில் முதல், நான் பதினஞ்சு வயதில் இருக்கும் பொழுது, வெங்கடேசன் சொல்றார் வெங்கடேசன் சொல்றார் நான் பய பதினைந்து வயது இருக்கும் பொழுதே சித்தர்கள் உண்ணா நோன்பு எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் எனக்கு இதில் கிடைச்சிது.
ஆ.
அப்புறம் ரெண்டாவது விவேகானந்தருடைய ராஜயோகம் எனக்கு அடிக்கடி தூண்டியது. அப்புறம் விவேகான இதெல்லாம் ரொ- ரொம்ப அதனால தான் தமிழ்நாட்டு சித்தர்கள் எப்படி இருந்தார்கள், அதுக்கு தான் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஆதாரம், ரெண்டு ரெண்டு ஆதாரம் உருப்படியான ஆதாரம். நாமக்கல் சுருளிமலை, நாமக்கல் போகிற வழியில, அஹ், கொல்லிமலை போகிற வழியில அஹ், சேந்தமங்கலம் இன்னும் இருக்கு. அங்கே யோகி சிவபிரகாசர் எப்படி வாழ்ந்தார், அவர் அப்படித்தான் உள்ளபடன் அவர் இந்த குகை வா அந்த குகை இந்த குகையை பற்றி வாழ்க்கை, அதில் யார் குடியிருந்தாங்க, எப்படி யார் யார் இருந்து தவம் செய்தார்கள் அப்படிங்கிறது முழு வரலாறு இருக்கு. அதை ஆதாரம் எடுத்துக்கிட்டாரு. நிறைய ஆதாரங்கள் அது. அப்போ அந்த அதை யார் பராமரிக்கிறாங்க, எந்த கோயில் கட்டுப்பாட்டின் கீழ் வருது, அங்கே வாழ்ந்தவங்க யாரு, அவர் எப்படி இருந்தார், அவர் எப்படி யோக சமாதி அடைந்தார், அதெல்லாம் அந்த வ- வரலாற்றுல இருக்கு. இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் யாருமே பண்ணல. இதுதான் அந்த அந்த உணவை மறுப்பது, உணவு பழக்கத்தை மறுப்பது. அதுக்கப்புறம் ஆஹ், சூருடிமலை சுப்பிரமணியர் குகை, கைலாச குகைன்னு சொல்லுவாங்க. நான் போய் பார்த்துருக்கேன். இந்த ரெண்டுமே நான் பார்த்துருக்கேன். இது எதுக்கு சொல்றாங்கன்னா, அவங்க பாட்டுக்கு எப்படியே இருந்துட்டு போறாங்க. ஆனால் அதை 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 ஒத்து பார்த்துட்டு இந்த மாதிரி வடநாட்டிலையும் சிலர் இருந்திருக்கிறார்கள். அதுதான் இந்த பாபா ஹாரி பாபா. அவரை போய் யார் பார்த்துருக்காங்க? விவேகானந்தர் பார்த்துருக்காரு.
ம்.
இவர் குகை ஆராய்ச்சி பண்றாரு. விவேகானந்தர் போய் இந்த பாபா ஹாரி பாபாவை போய் பார்க்கிறார்.
இந்த ரெண்டையும் இணைக்கிறாரு பாருங்க, அதுதான் அந்த அறிவு. அப்ப ஒத்து போகுது. சரி, அப்படின்னா அவங்க போய் இப்படி இன்னைக்கே போய் உட்காரல, அங்க போய் அந்த மலை காட்டுல இருக்கிற மலை காத்துல இருக்கிற தூய தூய்மையான தண்ணீர், அங்க இருக்கிற வேக வைத்த கீரை சாப்பிட்டு அதை சுத்தம் பண்ணி உடம்பை இலக்கி வச்சு கெட்டுப்போன சதையெல்லாம் வெளியெடுத்துட்டு தூய்மை சதையின் மூலமாகத்தான் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது ஆதாரத்தை நிரூபிக்கிறார். அதுக்கு தன் உடம்பை எடுத்துக்கிறார். அடேங்க அப்பா, இது யாருமே செய்ய முடியாது. யாருமே செய்ய முடியாததை செஞ்சாதான் அது செய்யும். யாருமே
செய்ய முடியாது, செய்கிறது.
அது இது என்ன இன்னும் விளையாட்டா? நீர் மருத்துவங்கிறது, நீருங்கிறது பல கோடி பல ஆயிரம் ஆண்டுகளாக எல்லாரும் நீரை புழங்கிட்டு தான் இருக்காங்க. நீர் இல்லாமல் உலகமே இயங்காது. எல்லா மதங்களும் நீரை பற்றி சொல்லுகின்றன. சரி, எல்லா மதங்களும் நீரை பற்றி எல்லாம் கடவுளை பற்றி தான் பேசுறதை தவிர கடவுள் வந்தாரு போனாரு இதை கதை விடுறானு எல்லாம் பொய், அத்தனையும் பொய். இதை பற்றி பேசுவானுங்களே தவிர உணவு பழக்கத்தை நிறுத்திட்டு இயற்கை கடவுளுங்கிற சொல்லக்கூடிய இயற்கையாற்றல் வாழ்வதை பற்றி எங்கேயுமே இல்லை. அதுதான் நாம அதனால அதனாலதான் நான் இது விடக்கூடாது. யாருமே செய்யாது, யாரும் ஆர- இனி- இனிமேலும் ஆராய்ச்சி பண்ணல. வெங்கடேசன் மாதிரி என்ன மாதிரி யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லையே.
ஆமாம்.
ஏம்மா பண்ணல? பண்ண தெரியாது, இனி பண்ணவும் முடியாது. இப்ப இனியன் வந்தாச்சு. ஆஹ் இது இந்த பொறுப்பெடுத்துட்டு போக சொல்லி என் பொண்ணுகிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். அவங்க கல்லூரி போயிட்டாங்க, ஆஹ் ஆஹ் பாடத்திட்டத்தை தொடங்கிட்டாங்க. நீ மெல்ல மெல்ல இந்த செய்திகளை பேச வைக்க வேணும். முதல்ல அவன் யாருன்னு புரிஞ்சுக்கணும். அது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த வாத்தியார் யாரு, அவன் எந்த டிபார்ட்மெண்ட், என்ன பண்ற, இதெல்லாம் இருக்கு.
ஆமாம்.
மறுபடியும் படிப்படியா படிப்படியா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏற்றி எதுக்கு வந்திருக்கிறேன், ஏன் வந்திருக்கிறேன், இதையும் படிக்கணும். எங்க நாட்டு கல்வியை நான் உங்களுக்கு இந்த நாட்டுக்கு காட்டணும். உங்க நாட்டு கல்வி நான் படிக்க வந்திருக்கிறேன், எங்க நாட்டு கல்வி இதெல்லாம் இருக்கு. ஆரோக்கியம் வந்து அதான் வெள்ளைக்காரனுக்கே தெரியாது ஆரோக்கியங்கிறது ஏதோ மருந்து. ஆனா அவனுக்கு தெரியும், அவனை சாவத்தான் போறோம், ஆஹ் நோயின்னு வந்துட்டா மருந்து இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்னா இது ஆஹ் அப்படின்னா உணவு பழக்கத்தை விட்டுட்டா, ஆஹ் உணவு பழக்கத்தை விட்டா தானே ஆரோக்கியம் கிடைக்குது. சாராய சாராயம் குடிப்பதை நிறுத்தினா தானே கல்லீரல் நல்லாகும். சாராயம் குடிக்கிறதை நிறுத்தினா தானே நரம்பு தளர்ச்சி நல்லாகும்.
ம்.
சாராயம் குடிக்கிறதை விட்டா தானே குடல் புண்ணு நல்லாகும். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் தான். அதுவும் உடம்ப அழுக செஞ்சிடும். நம்முடைய உணவு பழக்கம் இருக்குது. இது வந்து சாராயமாவது கடைக்கு போய் குடிக்கணும். இது அப்படி நினைச்சா தின்னுட்டே இருக்க வேண்டியதா.
எப்படியெல்லாம் இயற்கை நம்மளை போட்டு சாவடிக்குது பாருங்க. அதாவது கடைக்கு போகணும் வாங்கணும், இது அப்படி இல்லை, எடுத்து எடுத்து வாயில போட்டே இருக்கு, வாங்கி வச்சுக்க வேண்டியது. அது அது உடனே மயக்கத்தை கொடுத்து ஆளை கீழே படுக்க வச்சு முடிச்சிருது. இது மெல்ல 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 அரைங்குறையுமா அரைங்குறையுமா வேலை செஞ்சு டக்குடி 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 வேலை செஞ்சு அரைங்குறையுமா வேலை செஞ்சு அதை அதை பண்ற சித்திரவதை இருக்குது. நினைச்சு பார்த்தால் நம்ம ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக முள்ளு குத்துனாவோ சின்னதாக ஏதாவது இருந்தாவோ நம்மளால் பொறுத்து கொள்ள முடியாத பொழுது கொடூர நோய் கொடூர நோய் வந்து சித்திரவதைப்படுறான் பாருங்க, எப்படி இருக்கும். ஒரு சின்ன அடிபட்டாவோ அப்படியே ஒரு வயிற்றுக்கு லேசா உப்புசமா இருந்தாவோ நெஞ்சு கடிச்சாவோ அப்படியே ஏதாவது உடம்புல மாற்றம் நடந்தாவோ வெடுக்கு வெடுக்குன்னு இருக்காவோ ஐயோ என்னமோ ஆயிடுச்சு அப்படிங்கிறமே. வருஷம் பூரா கால் அழுகி போய் புண்ணு வந்து கட்டு போட்டுக்கிட்டு நாத்தத்தோடு அலையிறேன் நான் வேதனை. அதான் எழுதுவார் வெங்கடேசன் எழுதுவார், வாழ்க்கையில் முதல் முறையாக இந்த உடல் ஓய்வெடுக்கின்ற பொழுது அது மிகப்பெரிய சுகத்தை அனுபவிக்கிறது. அந்த விடுதலை, அந்த அந்த சுகம், இந்த உடம்பு சுகம் சுகத்தை அனுபவிக்கிறது, மனம் சுகத்தை அனுபவிக்கிறது. ஒரு தூங்கும் பொழுது அப்படி அமைதியாக தூங்குனா தானே நல்லா இருக்காங்க. தூங்கும் பொழுது வரா தூக்கம் வருட அட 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 எந்திரிச்சா கஷ்டமா.
ஆமாம்.
இப்போ எந்திரிச்சாச்சு பாருங்க. இரவு ப பதினோரு மணிக்கு படுத்தேன், இப்போ காலை நாலு மணிக்கு நாலே காலுக்கு எந்திரிச்சேன். அது பாட்டுக்கு எந்திரிச்சாச்சு, அது பாட்டு போயிட்டே தான் இருந்தது. உடம்பு எவ்வளவு பண்ணாலுமே அது சரி செய்து கொண்டு மனிதனை வாழ வைக்கிறது போராடிட்டே இருக்குது. அதாவது எந்த சூழலையும் சமாளிக்கிறது, எந்த சூழலையும்
சமாளிச்சு அது நம்ம ஒத்துழைக்குது.
ஒத்துழைக்குது பாருங்களேன். இதுக்கு நாம் இவ்வளவு கெடுதல் பண்றதா? ஒண்ணு இல்லை, வாயில எதுவும் போடாம இருந்தா அது வேலை செய்யுது. அதுக்கு தேவை வெளியிருந்து உறிஞ்சிக்குது. உள்ள போடுறத எப்படி குடல் உறிஞ்சு என்னென்னமோ பண்ற மாதிரி அது வெளியிருந்து உறிஞ்சிக்குது. தகரம், சாதாரண தகரம், ஒரு கல்லு, ஒரு தகரம், ஒரு புத்தகம், எதை வேணாலும் நீங்க வெப்பத்துல வைங்க, அப்படியே உறிஞ்சிக்கும்.
ஆமாம்.
தண்ணி உறிஞ்சிக்குது, செடி கொடி உறிஞ்சிக்குது, கல் மண் எல்லாமே வெப்பத்தை உறிஞ்சிக்குது. அது மட்டும் இல்லை, என்ன விஞ்ஞானி என்ன சொல்றாங்கன்னா, விஞ்ஞானிகள் உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் எல்லாமே தனக்குள் இருக்கிற வெப்பத்தை வெளியிட்டு கொண்டே இருக்கிறதுங்கிறாங்க. அதுதான் உண்மை. அதை தான் இந்த தண்ணீரை பிரிச்சு நாம மின்சாரம் எடுக்கிறோம். வெறும் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டு படிச்சுதான், வெறும் ஈரப்பதம், வெறும் ஈரப்பதம், அது கையில லேசா ஈரப்பதம் தான் இருக்கு, எந்த தொடர்பும் கிடையாது.
ஆமாம், பார்த்துங்க.
அது அத்தனை கோடி அத்தனை கோடி எலக்ட்ரான். அதாவது ஒரு மின்சாரம் வந்து ஒரு வணக்கம், மின்சாரம் வந்து ஒரு கம்பியில பாயணும்னா கோடிக்கணக்கான அணுக்கள் நகரணும்.
போட்டான்ஸ், இந்த ஒளி, ஒளி என்பது வேற, எலக்ட்ரான் என்பது வேற, நியூட்ரான் என்பது வேற, புரோட்டான் என்பது வேற, மின்காந்த அலைகள் என்பது வேற. இதெல்லாம் ஒண்ணுக்குள்ளேயே இருக்குது. இதெல்லாம் ஒண்ணுக்குள்ளேயே இருக்கு.
ஒன்றுக்குள்ளே இருக்கு.
இந்த ரெண்டும் தான் வேகம் அதிகம். மின்காந்த அலைகளும் போட்டான் என்று சொல்லக்கூடிய ஒளித்துகளும் இதுதான் வேகமா நகருது. இதுதான் அங்கே தள்ளி விடும். கேரம் போர்டு மாதிரி முன்னாண்ட ஒரு காய் இருக்கும், பின்னாண்ட ஒரு காயை தட்டினோம்னா முன்னாண்ட இருக்கிற காய் நகர்ந்து போகும். இந்த காய் அதை அடிச்சு அதை அடிச்சு அதை டக்கு டக்குன்னு அது போய் விழுகும். ஒன்று போட்டால் அது பின்னாடி இருக்கிற பூரா சீரியல் கனெக்ஷன் மாதிரி. இதுதான் அந்த வேலையை பண்ணுது. அது வந்து எப்பவுமே எலக்ட்ரான் என்பது நம்ம உடம்புல எலக்- நம்ம உடம்புல எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அப்புறம் வந்து ஒளி துகள்கள், மின்காந்த ஒளிகள், அலைகள் எல்லாம் உடம்பு உற்பத்தி பண்ணுது. சூரியன் என்ன பண்ணுது, அது நம்ம உடம்பு பண்ணுது. சூரியன் அது ஒரு வகையான நடவடிக்கை. சூரியன் வந்து அது ஒரு வகையான நடவடிக்கை. நட்சத்திரம் ந- பழைய நிறைய நட்சத்திரம் இருக்கு. எலக்ட்ரானை, புரோட்டானை, நியூட்ரான் நட்சத்திரம்னு சொல்றான். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு செயல்பாடு. எல்லாமே எப்படி பார்த்தாலும் போட்டானை வெளியிடுது. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. போட்டான்ங்கிறது ஒளி. போட்டோ போட்டோன்னு சொல்றோம்ல, போட்டோ பிடிக்கிறோன்னா ஒளியை பிடிக்க, போட்டோ பிடி, போட்டோ பிடினாவே ஒளியை பிடி, ஒளியை பிடின்னு அர்த்தம்.
ம்.
அந்த ஒளியில தான் அதை தான் அதை தான் கடவுள்ட்டான். அந்த ஒளி சக்தியால் வாழ்கிறான்ங்கிறேன். சரி, அப்புறம் சாப்பாட்டை நிறுத்தி காட்ட வேண்டியதானே. ஆனா உண்மையாலுமே சாப்பாட்டை நிறுத்துறதுக்கு வழி தெரியாம தான் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. வழி தெரியாம, வழி தெரியா வழி நிறுத்துறதுக்கு வழி தெரியாம மாட்டிக்கிட்டாங்க.
என்ன அது ஆ, அதுதான் உண்மை.
ம்.
நான் நானே இருபத்தஞ்சி வருஷமா அதில் தான் இருக்குது தெரியாம.
ஆ, தெரியாம ரொம்ப சிம்பிள். இதை எப்படி எளிமையா கண்டு, அப்போ உணவு பழக்கத்தை நிறுத்தும் பொழுது என்ன நடக்குதுன்னு எழுதுறதுதான் இவர் எழுதுறார். உணவு பழக்கத்தை நிறுத்துகின்ற பொழுது மனிதன் பட்டினியால் மனிதன் சாவதில்லை, பட்டினி கிடக்கும் பொழுது என்ன நடக்கிறதுன்னு எழுதுறார். அதை தான் எழுதுறாரு. பட்டினி கிடக்கும் பொழுது ஓல்டு மெடிசன், ஸ்டார்ச், ஃபேட். நாக்கு காலையில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா அப்படியே வெள்ளை வெள்ளையா நாற்றத்தோடு வெள்ளை வெள்ளையா இருக்கும். அது அது வேகடிக்கப்படாத மாவு. அதோட மஞ்ச மஞ்சளா படியும். அது வந்து பழைய மருந்து. அதோட கொழுப்பு, இன்னும் பிற நச்சுப் பொருட்கள் வந்து உணவு பாதையில் தங்கி இருக்கும் அப்படின்னு எழுதுறாரு. அதான் முதல்ல. அந்த விஷம் அந்த விஷம் அந்த விஷம் மெல்ல மெல்ல வளர்கிறது. அதாவது ஒரு நாள் சரி ஒன் கொஞ்சம் வந்துருச்சு, ரெண்டாவது நாளும் கண்டுக்கல, ஒன்னா நோன்பு இருக்கிற மாதிரி செத்து போற மாதிரி அப்படித்தான் நடக்கும். என்ன நடக்குதுன்னா, கழிவுகள் வந்து சிறுநீர் முகம் சிறுநீர் மூலமா வெளியேறணும்.
பழைய கழிவுகள், அப்புறம் மலத்தின் வழியாக வெளியேறும். இந்த ரெண்டு தான் ரொம்ப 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 தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு தான் முக்கியம். இந்த இவன் நிறுத்தின உடனேயே அங்கங்க வெளியே போற சளி பூரா வெளியே போற சளி சளி தானே திங்கிறாம அந்த சளி வெளியே போறது இல்லை. சிறுநீர் வந்து புளிச்சு போகுது, ரத்த ஓட்டம் இல்லை, தண்ணி இல்லாதனா அது வெளியே ஏற்றுறது மாட்டேங்குது. ரெண்டையும் தற்காலிகம் நிற்குது. இந்த ரெண்டு அடைச்சி போய் தான் சாகணும் தவிர உடம்பு சாகடிக்கிறது இல்லை, வெளியே போகல. அதனாலதான் இவர் சொல்றாரு பாருங்க, ரெசிபின்னு சொல்லி, ரெசிபின்னா நாம் சாப்பிடக்கூடிய உணவு பழக்கங்கள். இவர் எழுதியிருக்காரு, முன்னாடி நிறைய எழுதியிருக்காரு, என்னென்னமோ சொல்றாரு. அதெல்லாம் வந்து ஒரு உலர் பழத்தை சாப்பிட, ட்ரை ஃப்ரூட்ஸ், அதை சாப்பிட்டாலும் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கூட சொல்லியிருப்பார். நான் கூட சொல்றேன், நீங்கள் உலர் பழத்தை வேர்க்கடலை கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கங்க, கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு ரெண்டையும் அரைச்சிக்கங்க, அந்த பேரிச்சம்பழத்தை அரைச்சிங்கன்னா உருண்டை மாதிரி ஆகிக்கும், அருமையாக இருக்கும். எந்த மயக்கம் நீங்கள் அதை வச்சே வாழலாம். அதை மட்டும் அணுகுண்டு மாதிரி ரெண்டு செஞ்சுக்கிட்டு அதை அப்பப்போ வாயில போட்டு பிஸ்கட் மாதிரி வாயில போட்டுக்கிட்டே அதை அப்படியே அடக்கிட்டே இருக்குது. தண்ணி குடிச்சு அடக்கிக்கணும், தண்ணி குடிச்சு அடைச்சிக்கணும், பசி வரப்ப கொண்டு இப்படியே போயிட்டே இருந்தேன்னா போயிட்டே இருந்தேன் போயிட்டே இருந்தேன்னா படிப்படியா படி இங்கே தண்ணீரும் போகுது இல்லையா? அப்போ தண்ணீர் தண்ணீர் ரெண்டையும் சுத்தப்படுத்தும், ரத்த பாதையை சுத்தப்படுத்தணும், உணவு பாதையும் சுத்தப்படுத்தும். தண்ணீர் ரெண்டு வேலை பண்ணும், உணவு பாதையும் சுத்தப்படுத்தும், ரத்த பாதையும் சுத்தப்படுத்தும். ஆனால் வேக வைத்த கீரை உணவு பாதையை மட்டும்தான் சுத்தமாக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். வேக வைத்த கீரை அல்லது நன்கு வேக வைத்த காய்கறிகள் உணவு பாதை மட்டும்தான் சுத்தமாக்கும். ஆனால் தண்ணீர் அனைத்தையும் சுத்தம் செய்யும். அதுதான் அங்க விஷயம். இப்ப நம்ம சுத்தம் செய்வதற்கு காய்கறி சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, அதுல இருக்கிற விஷம் போய் ரத்தத்துல கலந்துரும். அதை சுத்தம் பண்றது தண்ணீர். அப்ப ரெண்டு வேலை செய்யறோம், காய்கறி சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் வயிற்று அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் அரை மணி நீர் பயிற்சி செய்யறப்போ காய்கறியில் இருக்கிற விஷத்தையும் எடுப்பது தண்ணீர் என்பது புரியுது, புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நீங்க என்ன சாப்பிட்டாலும் இடையில அஞ்சு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ நீரை தவிர வேறு அருந்த வே- நீரை தவிர வேறு எதுவும் அருந்தக்கூடாது அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றேன். சரியா? இதை பற்றி புரிஞ்சு இதை சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
சரி.
மறுபடியும் நம்ம ஆறு மணிக்கு பேசுவோம், ரெண்டு பத்து மணிக்கு பேசலாம். நன்றி.